நீங்கள் தொழில் முனைவோரா அல்லது புதிய தொழில் தொடங்க ஆர்வமுள்ளவரா? உலக தொழில் முனைவோர் தினத்தை முன்னிட்டு பிரம்மா குமாரிகள் வணிகத்தில் வளர்ச்சி மற்றும் இல்லறத்தில் இணக்கம் என்ற நிகழ்ச்சியை பிரத்யேகமாக ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறையின் உதவி மையம், அதாவது ஹெல்ப் டெஸ்க் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூடவே வங்கிகளின் தொழில் முனைய கடன் வசதிகளின் விழிப்புணர்வு உதவி மையமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இளம் தொழில் சாதனையாளர்கள் மேலும் அனுபவம் வாய்ந்த தொழில் சாதனையாளர்கள் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கின்றனர். பிரம்மா குமாரிகளின் மனோபல பயிற்சியாளர்கள் உங்கள் தொழிலில் ஏற்படும் பல்வேறு விதமான சூழ்நிலைகளை சமாளிக்கவும் அதே நேரத்தில் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை கொண்டு வர மனதை பலப்படுத்தும் முறைகளை கற்றுக் கொடுக்கின்றனர். கூடவே ஆறாவது பரிமாணத்தின் கண்காட்சியும் கண்டு பயனடையலாம். வாருங்கள். டி நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி கல்யாண மண்டபம், ஆகஸ்ட் 19 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை. வணிகத்தில் வளர்ச்சி மற்றும் இல்லறத்தில் இணக்கம். நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு பயன்பெற பிரம்மா குமாரிகளின் அன்பான அழைப்பு. அனுமதி முற்றிலும் இலவசம். ஓம் சாந்தி.